ஓகே ஆனந்த்குமார் ப்ரோ. நான் லைக் போட்டேன். Thank you கொடி ப்ரோ. பிரகாஷ் ப்ரோ வாங்க வணக்கம். ஒரு லைக் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. ஆகா ப்ரோ. Thank you ஆகா ப்ரோ. எல்லார்ட்டையும் லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கன்ட்டீங்க. அக்காவுக்கு முடியலை. கரெக்டு ஸ்ரீ ப்ரோ. தூக்கம் சரியாக வருது. என்னால் முடியலை. தூக்கம்னா தூக்கம், அப்படி ஒரு தூக்கம். மாரிமுத்து ஹாய் ஹாய்ங்க, வணக்கம். வெயிட் பண்ணுங்க அம்மோ, நான் அப்படித்தான் கூப்பிடுவேன். ஏன் இந்த டைம்ல லைவ் சிஸ்டர்? ஐயோ சிஸ்டர், இப்போதான் க்ளோஸ் பண்ண போறேன் சிஸ்டர். டைம் ஆச்சு எனக்கும். பாப்பா ஸ்கூலுக்கு வேற போகணும். நானும் லைவ் கட் பண்ண போறேன் சிஸ்டர். எனக்கும் தூக்கம் தாங்க முடியல சிஸ்டர். சரி, அக்காவை எல்லாரும் தூங்க விடுங்க. கரெக்ட் ஸ்ரீ ப்ரோ, தூக்கம் வருது. பேசிட்டே இருந்தீங்கன்னா நான் அப்படியே வச்சுட்டு தூங்கிடுவேன். எனக்கு பயங்கர தூக்கம். மாரிமுத்து மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. ஜமுனா அப்படியே ஒரு லைக் பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. ஆஹா ப்ரோ. ஓகே ஓகே சிஸ்டர், ரொம்ப மகிழ்ச்சி சிஸ்டர். இவ்வளோ கேரிங்காக சொல்கிறீங்க. கண்டிப்பாக நான் அவாய்ட் பண்ணுறேன் ஜமுனா சிஸ்டர். ரொம்ப மகிழ்ச்சி. அக்காவை மலையேற விடுங்கப்பா. ஆமாம் ஸ்ரீ ப்ரோ, இன்னும் கொஞ்ச நேரத்தில் நான் தூங்கி விழுந்துருவேன். சரி, நீங்கள் பேசிட்டுருங்க, நான் தண்ணி குடிச்சிட்டு வர்றேன். பயங்கர தூக்கம் எனக்கு வேற. நாளைக்கு வேற பாப்பா ஸ்கூலு, நான் 6 மணிக்கெலாம் எந்திரிக்கணும் சரிங்களா? மாரிமுத்து ப்ரோ, என் முகத்தை பார்க்கணுமா? இதுதான் நான், சரிங்களா? தண்ணி குடிச்சிட்டு வந்தேன். ஓகே, பார்த்துட்டிங்களா? நான் தான் இது. ஓகே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் bye bye, good night, sweet dreams. Sri bro, Aha bro, எல்லாருக்கும் பாய் பாய். மிக்க.